Praise the Lord. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று ஏசாயா இரண்டு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் இந்த உலக வாழ்க்கையில பிறரை நம்புகிறோம், ஏன் நம்மை நம்புகிறோம்? நம்மை நம்புகிறது மாத்திரமல்ல, மரித்தோரை நாம் நம்புகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை மாத்திரமே நாம் நம்பும்படியாக. சவுல் ராஜா இதோ தேவனை நம்புகிறதுக்கு மாறாக தன்னை நம்பினான். தேவன் அவனை புறக்கணித்தார். மீண்டும் தேவனை நம்புகிறதுக்கு மாறாக மரித்தோரை தேடி நம்புகிறதற்கு கடந்து போனான். அவன் நம்பிக்கை வீணானது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கை என்கிறது ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இதோ மரணத்தையும் பாதாளத்தையும் வென்று அவர் உயிரோடு எழுந்தபடியினாலே அவர் மேல் வைச்சிருக்கிற நம்பிக்கை என்கிறது நம்மை உயிர்ப்பிக்கிற ஒரு நம்பிக்கையாக, மரித்தோரை உயிர்ப்பிக்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறபடியினாலே அந்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அந்த நம்பிக்கைக்கு ஒரு நிச்சயம், ஒரு முடிவு உண்டு, நல்ல முடிவு. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியம் சொன்ன வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையின் முடிவு பாக்கியமாய் மாறும். ஆமென்.